வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, வெற்றி விடியலில் மனமகிழ்ச்சியோடு உன்னை காண உன் அப்பன் நான் வந்திருக்கின்றேன். இந்த கந்தனின் அன்பு உனக்கு வேண்டும் என்றால் மட்டும் என் வார்த்தைகளை நீ கேட்டால் போதும். இல்லாத பட்சத்தில் நீ என் வார்த்தைகளை கேட்டாலும் அது உன் மனதில் நிற்கப் போவதில்லை அல்லவா? கந்தனை உணர்ந்திட்ட பிள்ளைகள், கந்தனின் அன்பு தனக்கு முழுமையாக வேண்டும் என்று நினைக்கின்ற பிள்ளைகளால் மட்டுமே இந்த கந்தனை முழுமையாக புரிந்து கொள்ள முடியும். என்னுடைய பிள்ளைகளுக்கு மட்டுமே இந்த கந்தன் எதற்காக நம்மை தேடி வருகிறார் என்கின்ற ஒரு உணர்வை பெற முடியும். இந்த கந்தன் உன் முன்னால் வந்து நிற்கும் இந்த நேரம் உனக்கென்று நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் உன்னுடைய வாழ்க்கை மீண்டும் உன் கைகளில் அழகாக மிளிர வேண்டும். நீ தொலைத்ததற்கெல்லாம் சேர்த்து வைத்த நம்பிக்கையும் மாற்றங்களும் உனக்கு நிச்சயமாக கிடைக்க வேண்டும். எதை இழந்து விட்டதாக கந்தன் என் முன்னால் நின்று என் பிள்ளை கண்ணீர் சிந்தினாயோ, எது உனக்கு வேண்டும் என்று என் முன்னால் நின்று நீ கேட்டுக்கொண்டிருக்கின்றாயோ, அதையெல்லாம் நான் உனக்கு சரியாக கொடுத்து விட வேண்டி வந்திருக்கின்றேன். என் குழந்தையினுடைய கண்ணீர் துளிகள் இந்த கந்தனின் கரங்களில் அல்லவா படிந்திருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது நான் உன் கண்ணீரை துடைக்காமல் சென்று விடுவேனா? உன் கண்ணீருக்கு காரணமானவர்களை தான் நான் விட்டு விடுவேனா? எல்லாவற்றிற்கும் சரியானதொரு தீர்வை கொடுக்கத்தான் இந்த கந்தன் இந்த கந்த சஷ்டி விரத நாட்களில் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். இந்த நாளில் என்னுடைய சக்தி பல மடங்கு பெரிதாக இருக்கும். இந்த நாட்களில் என்னை தேடி வருகின்ற என் பிள்ளைகளுக்கு என்னிடமிருந்து கிடைக்கக்கூடிய விஷயங்கள் பலவாக இருக்கும். கேட்டதையெல்லாம் நான் நிச்சயமாக கொடுத்து விடுவேன். விரும்பியதையெல்லாம் நான் நிச்சயமாக உனக்கு தந்திடுவேன். உன்னை தேடி வரும் ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை தொடர்வதையும் நீ நிச்சயமாக என்னவென்று கண்டு கொள்வாய். இத்தனைக்கும் மாற்றாக உனக்கு என்னென்ன துன்பங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்றதோ அந்த துன்பங்களையும் சோதனைகளையும் தாண்டி நான் உனக்கு மிக பெரிய மகிழ்ச்சியை கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை காலமும் என் பிள்ளை பட்ட பாடுகள் எல்லாமும் போதும். இனி உனக்கு நான் தரக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் என்னவென்று நீ புரிந்து கொள்வாய். உனக்கென நான் நடத்தக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையை எப்படியாக மாற்றப் போகிறது என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். கந்தனை தேடி நீ எப்பொழுதும் உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு விஷயங்களையும் ஒப்படைக்கும் பொழுதெல்லாம் இந்த கந்தனின் கரங்களில் படிந்திருக்கின்ற உன்னுடைய கண்ணீர் துளிகளுக்கான தீர்வு நிச்சயமாக உனக்கு கிடைக்கும்.
இந்த கந்தனை உன் தகப்பனாக நினைத்து நீ பேசுகின்ற விஷயங்கள், நீ சொல்கின்ற உண்மைகள் எல்லாவற்றையும் நான் அறிவேன். யாரிடத்திலும் மறைக்கின்ற ரகசியத்தை கூட உன் அப்பன் என்னிடத்தில் நீ மறைத்தது கிடையாது. அப்பா முருகா, உன்னிடத்தில் மட்டுமே நான் சொல்கிறேன் என்று சொல்லி நீ என்னிடத்தில் சொன்ன ரகசியங்கள் இங்கு ஏராளம். அதை நான் ஒரு காலமும் மறக்கவும் மாட்டேன். ஒரு காலமும் என் பிள்ளை அதை நான் கவனிக்காமல் செல்லவும் மாட்டேன். நீ சொன்ன ரகசியங்களை நான் பத்திரமாக பாதுகாத்து அதனை உன்னுடைய வாழ்க்கையாக்க பல முயற்சிகளை நான் செய்து கொண்டிருக்கின்றேன். இது நாள் வரையிலும் கந்தன் உன்னை தேடி வரும் பொழுதெல்லாம் எப்படி உன் நம்பிக்கையை கைவிடாமல் இருந்தாயோ அதுபோல இதுவும் உனக்கு பல சோதனைகள் அதிகமாக வரும். இந்த நேரத்திலும் நீ என்னுடைய அன்பை விட்டுவிடாமல் என் மீது கொண்ட நம்பிக்கையை நீ கொஞ்சம் கூட குறைத்து விடாமல் இருந்து கொண்டிருப்பாயானால் கந்தன் சொல்லித் தருகின்ற விஷயங்களும் இந்த கந்தன் உன் வாழ்க்கையில் நடத்துகின்ற விஷயங்களும் என்னவென்று உனக்கு நிச்சயமாக புரிந்துவிடும். இது நாள் வரையிலும் நான் தொலைத்தது எல்லாம் உனக்கு எப்படிப்பட்ட மனநிலையை கொடுத்திருக்கிறதோ அதை வைத்தே நீ தெரிந்து கொள்ளலாம். இப்பொழுது கந்தன் உன் வாழ்க்கைக்குள் முழுமையாக நிறைந்து விட்டார் என்று. சோதனைகள் அதிகமாக இருக்கப் போகிறது என்றாலே புரிந்து கொள்ள வேண்டும், தெய்வம் தன் ஆட்டத்தை தொடங்கிவிட்டது என்று. தெய்வம் உன்னுடைய வாழ்க்கையில் செய்யக்கூடிய விஷயங்களை எல்லாம் முன்னின்று செய்ய தயாராகிவிட்டது என்று. இனி எதையும் விட்டுவிடவோ யாருக்கும் பாவம் பார்க்கவோ வேண்டிய அவசியமில்லை. யாரும் என்னை மதிக்கவில்லை, என் வார்த்தைகளை கேட்கவில்லை, மற்றவர்களுக்கு துரோகங்களையும் தீங்குகளையும் இடைவிடாது செய்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது இனி இவர்களை ஒரு கை பார்க்காமல் தான் நான் போய்விட முடியுமா? இவர்களுக்கு செய்யக்கூடிய விஷயங்களைத்தான் நான் செய்யாமல் போய்விட முடியுமா? என்ன நடந்தது என்பதனை இவர்கள் யோசித்து முடிக்கும் முன்னமே இந்த வாழ்க்கை இவர்களுக்கு கொடுக்கக்கூடிய எல்லாவற்றையும் சரியாக கொடுக்கும். அதுவும் இந்த கந்தன் என்னுடைய அருளோடு எல்லா விஷயங்களையும் சரியாக இவர்களுக்கு நடத்தி கொடுக்கும். நம்பிக்கை என்ற பெயரில் இவர்கள் உனக்கு செய்த துரோகம் ஒவ்வொன்றும் முடிவுக்கு வர வேண்டிய நேரம். இனி என்னாலுமே உன்னுடைய சந்தோஷங்கள் உனக்கென்று வெளிப்பட வேண்டிய நேரம். உன்னோடு நான் இருக்கும் இந்த காலங்கள் உனக்கு எல்லா விஷயங்களையுமே சரியாக எடுத்துச் சொல்லத்தான் வேண்டும். இத்தனை நாளும் என் பிள்ளை பட்ட பாடுகள் எல்லாம் போதும். இனி இந்த கந்தனின் அருளோடு உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களும் தெளிவாகவே நடக்கும். நீ இழந்தது ஒவ்வொன்றும் உனக்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் மீண்டும் உன் கைகளுக்கு வரும்.
உன்னை விட்டு சென்றது எல்லாமும் உனக்கானது என்றால் அது சாத்தியம் இல்லை. இதனால் இன்னமும் உனக்கு வாழ்க்கையில் அவமானங்களும் வேதனைகளும் தான் எஞ்சும் என்றால் இந்த கந்தன் நீ என்னிடத்தில் வந்து தலைகீழாக நின்றாலும் அதை நான் உனக்கு கொடுக்க மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு சூழ்நிலைகளும் நமக்கு வேண்டியதை கொடுக்கவில்லை என்று நாம் கலங்கியதுதான் இங்கு ஏராளம். ஆனால் அது கொடுக்கும் பொழுது அதற்கு நாம் தயாராக இருந்தோமா, அதை நாம் சரியாக பெற்றுக்கொண்டோமா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. இதையெல்லாம் தெரிந்து புரிந்து இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய உண்மைகளை எல்லாம் என்னவென்று அறிந்து அதற்கு ஏற்ப நீயும் இனி உன்னை தயார்படுத்து. யாரும் வருவார்கள், யாரும் நமக்கு உதவி செய்வார்கள் என்ற உன்னுடைய எண்ணங்களை எல்லாம் தூக்கி எறிந்துவிடு. இதற்கெல்லாம் யாருக்கும் இங்கு நேரமில்லை. அதிலும் குறிப்பாக உனக்கு உதவி செய்ய வேண்டும் என்று யாரும் இங்கு யோசிப்பதும் இல்லை. அவரவர் வேலைகளை செய்து கொண்டிருப்பார்கள். அதே நேரத்தில் மற்றவர்களுக்கு கெடுதலை நினைத்து கொண்டிருப்பார்கள். இப்படி இது போன்ற விஷயங்களை செய்வதற்கு மட்டுமே இவர்களுக்கு நேரம் இருக்கின்ற இந்த நேரத்தில் நீ எதையுமே இனி எதிர்பார்க்க முடியாது என்பதனை புரிந்து கொள். எதையுமே இவர்களிடத்தில் இருந்து எதிர்பார்த்து உன்னுடைய நேரத்தை வீணடித்து கொண்டிருக்க வேண்டாம் என்பதனையும் நீ புரிந்து கொள். இந்த சூழ்நிலைகளை மாற்றிவிடக்கூடிய வல்லமை உனக்கு இருக்கின்றது. இந்த நிலையை மாற்றி எல்லா விஷயங்களையும் உனக்கு சாதகமாக மாற்றிவிட உனக்கு நேரம் இருக்கின்றது. உன்னுடைய எண்ணங்களும் புரிதல்களும் உன்னை எப்பொழுதுமே நல்வழிப்படுத்த வேண்டும். உன்னுடைய சிந்தனைகள் எல்லாமும் உனக்கு சாதகமாக மாற வேண்டும். என்னவென்றும் ஏதுவென்றும் நீ எதையும் எண்ணி வருந்தாமல் இனி உனக்கு வரக்கூடிய அத்தனையையும் நீ சரியாக பெற்றிட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை காலமும் இந்த வாழ்க்கையில் நீ இழந்ததையெல்லாம் நினைத்து கலங்கிக் கொண்டிருக்காமல் இனி உனக்கென்று நான் தரக்கூடிய விஷயங்களை நீ சரியாக புரிந்து கொள்ள முயற்சி செய். கந்தன் சொல்லச் சொல்ல உன்னுடைய வாழ்க்கையிலும் இனி எல்லாமுமே சரியாகவே நடக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொள்வாய். அடுத்தடுத்து நடக்கக்கூடிய விஷயங்கள் உன் வாழ்க்கையை மாற்றும் பொழுது நீ நிச்சயமாக இந்த கந்தனின் அன்பினால் அது உனக்கு கிடைக்கப் போவதையும் நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். கந்தனின் வேலையும் மயிலையும் உன் மனதிற்குள் எண்ணிக்கொள்.
எந்த காரியத்தை செய்வதாக இருந்தாலும் அந்த இடத்தில் அப்பனின் வேலும் மயிலும் ஏதாவது ரூபத்தில் உனக்கு துணையாக வரும் என்பதனை நீ மறந்து விடாதே. ஏதாவது ஒரு ரூபத்தில் உனக்கு உறுதுணையாக நிற்கும் என்பதனை மறந்து விடாதே. உன்னுடைய நம்பிக்கைதான் இந்த வாழ்க்கையை மேலும் மேலும் அழகாக்கும். உன்னுடைய நம்பிக்கைதான் இந்த வாழ்க்கையை உனக்கு சரியானதாக மிகைப்படுத்தி கொடுக்கும். அது போதும். இனி எல்லாமும் உன்னை சர்வ நிச்சயமான மாற்றத்திற்குள் கொண்டு வந்து சேர்க்க தயாராகிவிட்டது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். கந்தன் இருக்க பயமே என் பிள்ளைக்கு இந்த அப்பன் நான் இருக்கும் பொழுது கவலையே. அத்தனையும் உன் வாழ்க்கையின் வெற்றியை உனக்கு உறுதி செய்வதற்காகத்தான். நல்லதே நடக்கும், கலங்காமலிரு. உனக்கு நம்பிக்கையும் நிறைவாக பிறக்கும், தயங்காதிரு. என்றும் என்றென்றும் இந்த சூழ்நிலைகள் உன் வசமாகும். இனி எல்லாமுமே உனக்கு சாதகமாகவே மாறும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.